வந்து ஆய்வு பண்ண இருக்கிறேன். இன்னொரு நண்பர் வந்து யூடியூப்பில் கேட்டிருக்காரு ஜாதக ஆய்வுக்கு. இவரோட ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னமும் ராசியும் ஒன்றா இருக்குது. இவர் கொடுத்த டேட்டா ஆஃப் பர்த்துக்கு 19/1/1977 5:15 அப்படின்னு கொடுத்துருக்காரு டைமு. அந்த டயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னமும் ராசி ஒன்றா வருது, 5:15 AMனு வருது 19/1/1977னா. இதே வந்து தமிழ் தேதி பிரகாரம் கொடுத்துருந்தார் அப்படின்னா, இது ஆங்கில தேதி பிரகாரம் பார்த்தோம்னா 19/2ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே மாறும். லக்னம் வந்து 19, சாரி இங்கே வந்து 20ன்னு மாற்றணும். 20/1ன்னு போட்டோம்னா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா மகரத்துக்கு போயிடுவார். மகரத்துக்கு போய் திருவோணத்துக்கு போயிடுவார். ஆனால் இவர் வந்து 19ஆ இல்லை 20ஆங்கிறதுலாம் நமக்கு தெரியல. அதனால் அவர் கொடுத்த டேட்டுக்கே நான் போடுறேன். ஏன்னா ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 19 காலையில் அதிகாலையில் கூட 5:15 இருக்கலாம். சூரிய உதயத்துக்கான ஏன் இந்த குழப்பம் சொல்கிறேன்னா, தமிழில் வந்து பார்த்திங்கன்னா 6 to 6 தான் கணக்கு வச்சுக்குவாங்க. 6 மணிலேருந்து 6 மணி வரைக்கும், இந்த சூரிய உதயத்துலேருந்து சூரிய உதயம் வரைக்கும் வந்து ஒரு நாள் கணக்கு. அப்போது 19ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் 6 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் தமிழ் கணக்கு. அப்போ 19ஆம் தேதின்னு வச்சுக்குவாங்க. ஆனால் ஆங்கிலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா 12 12 வைப்பாங்க. அப்போ நாம் வந்து 19ஆம் தேதின்னு சொல்லக்கூடிய தமிழ் 19ஆம் தேதின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் வந்து 5 மணி ஆயிடுச்சு அப்படின்னா 20ஆம் தேதின்னு மாறிடும். அப்போ இவர் 18ஆம் தேதி வந்து சூரிய உதயத்துலேருந்து சூரிய உதய கணக்கு வச்சு 5 மணி அப்படிங்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஆங்கிலத்தில் வந்து 12 12 அப்படிங்கும்போது 18ஆம் தேதி நைட்டு அதிகாலையில் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா 19ஆம் தேதி கணக்கு வரும். ஸோ இப்படி ஒரு குழப்பம் இருக்குது ஜோதிடத்தில். அதனால் நீங்கள் வந்து சொல்லும் போது யாராக இருந்தாலும் தேதி தேதி சொல்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக சொல்லுங்கள். இன்றைக்கி 19ஆம் தேதி காலையில் 5 மணிக்கு பிறந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஆங்கில தேதி பிரகாரமாக தமிழ் தேதி பிரகாரமாக அப்படிங்கிறது முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. பார்த்துட்டிங்க அப்படின்னா தமிழ் தேதி பிரகாரம் சூரிய உதயத்தை கணக்கு வச்சு 19ஆம் தேதி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஆங்கில தேதி பிரகாரம் அது வந்து 20ஆம் தேதி போயிடும். சரிங்களா? ஆனால் 12 மணிக்கு மேலே தான் நான் எடுத்துருக்கிறேன் அப்படிங்கிற கணக்கு மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா நீங்கள் சொன்னது வந்து கரெக்டு. இது ஒரு விளக்கம் கொடுத்தே ஆகணும் இந்த மாதிரி டயத்துக்கு. அப்போ 5:15ன்னு வரும்போது லக்கணத்தில் உங்களுக்கு சந்திரனும் லக்னமே இருக்குது. ஸோ தனுசு லக்னம்ங்கிறது பார்த்திங்கன்னா எதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிக்கோளை அடையிறதுக்கு முன்னாடி பொறுமையாக இருக்கும். அந்த குறிக்கோளை வந்து தொற்றுச்சு அப்படின்னா ரொம்ப ஃபோர்ஸாக போகும். இப்போ ஏன்னா தனுசு லக்கணம் தனுசு ராசிக்காரங்கெல்லாம் பேசுகிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு வந்து அவங்கள வந்து அவசரப்படுத்துகிற மாதிரியும் காயப்படுத்துகிற மாதிரியும் சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து தீர்க்கமாக இப்போயே நம்மளுக்கு கிடைச்சாகணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா 12 இருக்கார். சும்மா தனுசு லக்கணமாகவோ தனுசு ராசியாக மட்டும் தனியாக இருந்து வேறு ஏதாவது லக்கணமாக இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த சனியோட ஆட்சி வந்து தாங்க முடியாது. இப்போது லக்கணமும் ராசி ஒன்றா இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ்வளோ தூரத்துக்கு விரயமாயிட்டிருக்கும். விரயம் விரயம் விரயம்னா அவ்வளோ தூரத்துக்கு விரயமாகும். ஸோ விரயச்சனியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதத்துக்கு மேலே லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்மச்சனியாக வருவார். அப்போ ஜென்மச்சனியாக வரும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிடிப்பு உள்ள மனுஷனா ரொம்ப மந்தத்தன்மையை ஏற்படுத்தி கொடுத்து அப்படின்னு ரொம்ப ஸ்லோவாக போகும். ஏன்னா சனி சந்திரன் சேர்ந்துன்னா பயங்கரமான மந்தம் மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சஞ்சலம், சலனம், ஒரு விதமான போராட்டம், அமைதி, இந்த மாதிரிலாம் வரும். இவ்வளோ இந்த ஜாதகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி சந்திரன் செவ்வாயெல்லாம் சேரும். அதனால் போராட்ட காலம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. சனி செவ்வாய் வந்ததுனாலே போராட்டம் வந்துருங்க. அதனால் வந்து தொழில் சார்ந்த விஷயம், இளைய சகோதர விஷயம், வேலைக்காரங்க, வேலை செய்கிற இடத்துல மேனேஜர்கிட்ட அப்படி இப்படின்னு பயங்கரமான போராட்டம் காலம்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருந்து கொஞ்சம் பொறுமையாக போங்க, வேறு வழியே இல்லை. பொறுமையாக போங்க. பொறுமையாக போய் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? அங்கேயே வந்து புதனும் இருக்கார். ஸோ இங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து சந்திரனும் செவ்வாயும் அதுக்கப்புறம் வந்து புதன், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து பகை கிடையாது. சனியே வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து பகையாக வரமாட்டார். அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவர் நட்பு தான், எது குருவோட வீட்டில். ஆனாலும் சனி செவ்வாய் அப்படின்னாலே போராட்டம் தான். ஏன்னா செவ்வாய் எதையுமே ஜெயிக்கணும்னு பார்க்கும். ஏன்னா செவ்வாய் வந்து சூரியனுக்கு இணையாக தன்னை வந்து பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு வெளிச்சமுள்ள கிரகம். சனி வந்து ஒரு இருட்டான கிரகம்னு சொல்லுவாங்க. அது ரெண்டுமே சேரும்போது இருட்டுக்கும் வெளிச்சத்துக்கும் ஒரு சின்ன பகை எப்பயுமே இருக்கும், சண்டை இருக்கும். அதனால தான் சூரியனுக்கு சனி பகை, செவ்வாய்க்கு சனி பகை அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ஸோ அந்த அமைப்பு வரும்போது சனி செவ்வாய் வந்து பயங்கரமான போராட்டத்தை கொடுக்கக்கூடியது. ஏற்கனவே செவ்வாயோட வீட்டில் தான் இப்போ சனி இருக்குது, இப்பயும் போராட்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் செவ்வாய் இருக்குது, அதனால் போராட்டம் வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. சரிங்களா? புதன் கூட இருக்கிறதுனால ஏதாவது கொஞ்சம் ஆன்மீகத்தில், அதுக்கப்புறம் வந்து சாஸ்திரத்தில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வந்து இருக்கக்கூடிய டெக்னிக்ஸை தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சனி வரும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமான முன்னோட்டங்கள் வரும். மேற்கொண்டு நுணுக்கமான விஷயங்கள், அதாவது நுணுக்கமான விஷயம்னா எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, அதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நுணுக்கமான விஷயங்கள்லாம் வந்து சனி வந்த உடனே கொஞ்சம் சிறப்பாக வந்து வேலை செய்யும். இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி. சரிங்களா? அடுத்து லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்துல வந்து குரு கேது இருக்கிறாங்க. குரு கேது இருக்கும்போது உங்களுக்கு இந்த சனி வந்து இங்கே வந்துட்டார் அப்படின்னா ஒரு நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான ஒரு பாதையை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இறைத்தன்மையை வந்து அடையிறதுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து 2 வருஷத்துக்கு கிடைக்கும். ஒரு சரியான ஒரு குரு கிடைப்பார். அந்த குருக்கிட்ட போய் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட உபதேசமாகவோ தீட்சையாவோ இல்லை தியான பயிற்சியாவோ யோகா பயிற்சியாவோ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு அதை நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து தொடர்ந்து செஞ்சு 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 நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு மேம்பட்ட தன்மைக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து 2 வருஷத்துக்கு உங்களுக்கு இருக்குது. 2 வருஷத்துக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒருத்தர் ஆன்மீகத்தில் வந்து வந்து ஒரு ஞானத்தின் பாதையில் போகணும் அப்படின்னா அவங்ககிட்ட எல்லா வசதியும் கொடுத்தா எந்த ஒரு மனுஷனும் வரமாட்டான். ஸோ அப்படி ஒரு அம்சமான அமைப்பு தான் வந்து இப்போ உங்களுக்கு வரப்போகுது. ஸோ உங்களை பாதுகாக்கிறதுக்காக இறைவன் வந்து இறைத்தன்மையை உங்கள் கையில் கொடுக்கறதுக்கான அமைப்பு வந்து இப்போ வருது. ஏன்னா சனி குரு கேது யாருக்கெல்லாம் சேருதோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக அந்த நேரத்தில் ஒன்று கோயில்களுக்கு அதிகமாக சுற்றுறவங்க, இல்லைன்னா தியானங்கள் கற்றுக்கிறவங்க, இல்லை தியான மாஸ்டராக மாறுறவங்க, ஆன்மீகத்தை பற்றி அதிகமாக போதனை பண்ணுறவங்க, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நிறையா வரும் சனி குரு கேது வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா. ஸோ பிறவிலேயே சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா இன்னும் பல விதமான மாற்றம் வரும். இந்த மாதிரி சேர்ந்துச்சு அப்படின்னா இப்படி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து அந்த நேரத்தில் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க, இந்த ஜாதகக்காரர் வந்து பயன்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சனி வீட்டில் இருக்கார். ஏற்கனவே சனிக்கும் சூரியனுக்கும் பகை தான். அதனால் சூரியன் வந்து மகரத்தில் இருந்தாலும் கும்பத்தில் இருந்தாலும் பகை தான். அப்போது சனி வீட்டில் இருக்கும்போது, ஒரு பகை வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவளுக்கு அவரோட தூரத்துக்கு சிறப்பு இருக்காது. ஒரு 50% வந்து அவரோட வேலை அங்கே நடக்கும். சரிங்களா? ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது வந்து ஒரு 50% வேலை நடக்கும். அப்போது தன்னுடைய பேச்சு வழக்கு, தன லாபம், கையிருப்பு பணம், வாக்கு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொற்பமான நிலைமை வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இன்னொன்று, சுக்கிரனோட வீட்டில் ராகு இருக்கார். சரிங்களா? சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறாங்க. அப்போது சுக்கிரன் ராகு சேர்க்கை வந்துடும். ஸோ சுக்கிரன் ராகு சேர்க்கை வந்து சுக்கிரன் வந்து குருவோட நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. ராகு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நட்சத்திரத்தை வாங்கி சுக்கிரனோட வீட்டில் நட்பு வீட்டில் இருக்கார். சுக்கிரனும் வந்து பார்த்திங்கன்னா நட்பு வீட்டில் இருக்கிறாங்க. அப்போது சுக்கிரனும் ராகுவும் வந்து சனி வீட்டில் இருந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்பு வீடாகவும் இருந்து அந்த நட்பு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நட்சத்திரத்தை ராகுவும் வாங்கி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா குருவோட நட்சத்திரம் வாங்கியிருக்கிறதுனால அது வந்து ஆட்டோமேட்டிக்காக எங்கே கனெக்ஷன் வந்துடும்னா தனுசுக்கு வந்து கனெக்ஷன் ஆகும், தனுசோடதுக்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது கிழக்கு வீடு, இது வந்து மேற்கு வீடு, எதிர்பார்வை வரும். அப்படி இந்த பார்வையெல்லாம் வரும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு சந்திரன் ராகு குரு இவங்க சேர்க்கையெல்லாம் வந்துடும். அப்போ சந்திரன் ராகு குரு சேர்க்கை, குரு சந்திரன் ராகு சேர்க்கை வந்துச்சுனாலே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எதுவாக இருந்தாலும் பெரிய விஷயமா பண்ணுவாங்க. அதாவது இங்கிருந்து வெளியே போகக்கூடிய விஷயமும் அதிகமாக இருக்கும், அண்டத்துக்கு போகக்கூடிய விஷயம் அதிகமாக இருக்கும். அப்போது அங்கே சனின்னு தொடர்பு வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தொழில் சார்ந்த விஷயத்துக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு அதிகமாகவே வரும். வெளிநாடே அவங்க போகாட்டினாலும் வெளிநாட்டிலேருந்து அவங்களுக்கு ஒர்க்கு வேலை வந்து இங்கே வரும். ஸோ அவங்க செய்யக்கூடிய வேலை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வெளிநாட்டு வேலை, இல்லைன்னா தொலைத்தொடர்பு வேலை, கம்யூனிகேஷன் வேலை, மக்களுடைய பார்வையே முகத்தையே பார்க்காம அவங்க வந்து உங்களுக்கு வந்து வேலை கொடுத்து பணம் கொடுக்கக்கூடிய வேலை, இந்த மாதிரிலாம் வரும். அந்த அமைப்பில் வந்து ஒரு வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இதுதான். குரு சந்திரன் ராகு வந்து சேர்க்கை இருக்குது. குரு சந்திரன் ராகு சேர்க்கை இருந்து வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும் அப்படிங்கிற அமைப்பு ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பிரிவினைக்குள்ளே உங்களுக்கு குரு எல்லாமே வந்துருச்சு. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வெளியே போயிட்டார். அப்போ வெளியே போகும்போது தொழிலுக்காக வந்து குடும்பத்தை எல்லாத்தையுமே விட்டு, குழந்தையிலேருந்து குடும்பத்தை எல்லாத்தையுமே விட்டு வெளியே போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புள்ள ஜாதகம் இது. இந்த ராகு கேதுவோடைய பிரிவினைக்கு அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மனைவி இருக்குது, தந்தை இருக்குது, தாய் இருக்குது, சகோதரன் இருக்குது, மாமா மச்சின, மகள்கள் மகன்கள், இவங்க அத்தனை பேருமே இந்த பக்கம் இருக்கிறாங்க. இந்த ராகு கேதுக்கு அந்த பக்கம் அச்சுக்கு அந்த பக்கம்னு பார்த்தீங்கன்னா கூடயே வந்து கேது கூடயே வந்து குரு இருக்கார். அதனால் வந்து பாதி இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் அப்படி இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து வெளிநாடு இங்கேயும் மாறி மாறி இருப்பார். தொழிலுங்கிறது வந்து மொத்தமாகவே வெளியே போயிடுச்சு. இந்த ரெண்டையும் விட்டுட்டு இத்தனையும் விட்டுட்டு வெளியே போனதுனால ஒரு தொழிலுக்காக வெளியே போகிறாரு. அது வெளிநாட்டுக்கு போகிறாரு. அந்த தொழில் ஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனோட வீடு. அப்போது கடல் தாண்டி போகணும் அப்படின்னு அர்த்தம், ட்ராவல் பண்ணி போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்போடு தான் இந்த ஜாதகம் வந்து இருக்குது.
ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5ல் குரு கேது இருக்கிறது வந்து பலம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 8ல் சனி இருக்கிறது பலம். காரணம் என்னென்னா சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து 8ல் இருக்கிறது வந்து ஒரு சிறப்பான அம்சமாக தான் அதிகமாக இருக்கும். ஆனால் அது பகை வீடாக இருக்கிறதுனால கொஞ்சம் பாதிப்பு வந்து ஜாஸ்தியாக இருந்தாலுமே அந்த பகை வீட்டில் இருக்கிற அதிபதி வந்து பார்த்திங்கன்னா வக்ரமாகி தன்னுடைய 7ஆம் இடத்துக்கு புதன் வீட்டை நோக்கி போகிறாரு. அப்போ தொழில் சார்ந்த ஸ்தானத்தை நோக்கி போகிறாரு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 8ங்கிறது இன்ஃபினிட்டிவ். ஸோ இந்த ஜாதக அமைப்பு பிரகாரமே வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிறது, வெளிநாட்டுக்கு செய்கிறாரு அப்படின்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக இவருக்கு வந்து பிரச்சனைகள் வந்து இந்த பகைங்கிறத தாண்டி ஒரு அமைதியான அமைப்பு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இன்னொன்று 11ல் ராகு இருந்தாலும் அவங்க வெளிநாட்டுக்கு போவாங்க. வெளிநாட்டு தொடர்பு அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதாவது வெளி வட்டாரங்கிறது தான் இப்போ வெளிநாடுன்னு ஆகி போச்சு நிறையா. அதனால் வந்து வெளி வட்டார தொடர்பு ஜாஸ்தியாக இருக்கும் 11ல் ராகு இருந்துச்சு அப்படின்னா. அதுவும் சுக்கிரனோட வீட்டிலே இருக்கிறதுனால சுக்கிரன் ராகு சேர்ந்ததுன்னா அந்த பண பரிவர்த்தனையில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து வரணும். ஸோ வெளிநாட்டில் இருந்தாலும் என்ன நினச்சிக்குவாங்க, பணம் வந்து அதிகமாக சம்பாதிக்கிறாங்கன்னு நினச்சிக்குவாங்க. வெளி வட்டார தொடர்பு அதிகமாக இருந்தாலும் பணம் அதிகமாக வருதுன்னு நினச்சிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் வரும். சரியா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதனால் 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 கொஞ்சம் நீங்கள் வந்து இப்போ சனி பகவான் இந்த பயிற்சியாளர் பார்த்தீங்களா, அந்த பயிற்சிக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. காலையில் எழுந்திரிச்சு இறைவனை வழிபாடு பண்ணுறதுக்கு பிரபஞ்சத்தை பார்த்து வணங்குங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, தியானம் தெரிஞ்சால் தியானம் பண்ணிக்கோங்க. தியானம் முடிஞ்சால் கற்றுக்க முடிஞ்சால் கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு உங்களுடைய பலத்தையும் பலத்தையும் வளர்த்துக்கிறதுக்கான வேலையை செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது குலதெய்வ கோயில் பிடிச்சிருந்ததுன்னா அந்த குலதெய்வத்தை மனசால நினச்சிக்கோங்க. ஏன்னா குலதெய்வங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மனுஷனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கக்கூடிய ஒரு சக்தி, பார்த்து காக்கக்கூடிய சக்தி. அதை வந்து பண்ணுங்கள். நைட்டு முடிஞ்ச அளவுக்கு 11 மணிக்கு தூங்கிட்டு காலையில் வந்து 4:30 மணி 5 மணிக்கு எந்திரிங்க. 4:30 மணி 5:30 மணிக்கு எந்திரிங்க. எந்திரிச்சிங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஓசனோட சக்தியை வாங்கி நீங்கள் பலமான ஆளாக இருக்க முடியும். சரிங்களா? அதனால் அதை பலப்படுத்துறதுக்கான வேலையை பண்ணுறது சிறப்பு. ஏன்னா பாதிப்புகள் அதிகமாக சொல்லி ஒருத்தரை வந்து வேதனைப்படுத்துறது எனக்கு எப்பவுமே பிடிக்காது. அதில் என்ன வந்து பலம் இருக்குன்னு பார்க்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிறப்பான முறையில் வேலை செய்கிறது, அதையோடு சேர்த்து உங்களுக்கு இருக்கிறதுல வந்து கவனமாக இருந்து அதை எப்படி மேம்படுத்திக்கிறதுன்னு பார்க்குறது, அது ரெண்டு தான். அப்போ ராகு சார்ந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து தொட வரணும். இப்போ ராகு தசை செவ்வாய் புத்தி நடக்குது. சரிங்களா? ராகு தசை செவ்வாய் புத்தி கேது அந்தரம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு வயசு வந்து 40 வருஷம் 4 மாதம் 22 நாள் ஆகுது. சரிங்களா? அப்போ ராகு தசை செவ்வாய் புத்தி கேது அந்தரம் நடக்கும்போது இந்த ராகு தசையில் வந்து ராகு வந்து நட்பு வீட்டில் தான் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளி வட்டார தொடர்பு மூலமாக உங்களுக்கு பாதகத்தோட சாதகம் தான் அதிகமாக கொடுப்பாரு. அதனால் எங்கேயாவது நாய் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாய்களுக்கு உணவு போடுங்க. பைரவர் கோயிலுக்கு போக முடிஞ்சதுன்னா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போக முடியல, நான் இருக்கிற இடத்துல பைரவர் கோயில்லாம் இல்லை அப்படின்னா அண்டத்தை பார்த்து வணங்குங்க, அவ்வளோதான். விக்கிரகங்கள் வச்சுருந்தாங்கன்னா விக்கிரகங்களுக்கு கீழே வந்து மந்திர உச்சாரணம் பண்ணியிருப்பாங்க, இல்லை எந்திரங்கள் வச்சுருப்பாங்க. அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பவர் கிடைக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாத இடத்துல இருக்கிறீங்கன்னா அந்த பிரபஞ்சத்தை பார்த்து கையெடுத்து வணங்குங்க, அவ்வளோதான். அதோட வேலை முடிஞ்சது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் உங்களுக்கு சரியாயிரும்.
பிரபஞ்சம் வந்து எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால தான் அந்த கான்செப்ட் வச்சுக்கிட்டு தான் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே மதம் மாறுங்க, அங்கே மதம் மாறுங்கன்னு சொல்கிறாங்க. மதமெல்லாம் மாறாமே நீங்கள் இறைவனை வந்து வணங்க முடியும். உங்களுக்கு எங்கேயுமே போக பிடிக்கலையா, நீங்கள் இந்த கல்லுகள்லாம் கும்பிட பிடிக்கலையா, ட்ரெஸ்ஸஸ்லாம் கோட்டெல்லாம் போட்டு பிடிக்கலையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இறைவனை பார்த்து வணங்குங்க போதும். அதே மாதிரி சாப்பிடக்கூடிய உணவு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிங்க உங்களுக்கு, சரிங்களா? உளுந்த பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிங்க. சேர்த்திக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது உளுந்த வடை சாப்பிட்றது, உளுந்த பருப்பு சாப்பிட்றது, இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். மேற்கொண்டு சொல்கிறதுக்கு இப்போதைக்கு எனக்கு இது ஒன்றும் தோணலை. அதனால் இன்னொரு 2.5 வருஷத்துக்கு ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ கொஞ்சம் உங்களுக்கு பண விரயம் அதிகமாக தான் செய்யும், மன விரயம் அதிகமாகும், குழப்பமான சூழ்நிலைலாம் வரும், சரிங்களா? வீட்டு சம்மந்தமாக, மனைவி சம்மந்தமாக, குழந்தைங்க சம்மந்தமாக, சகோதரர் சம்மந்தமாக, தந்தை சம்மந்தமாக எல்லார் பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் வந்து பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதை ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. இது வந்து இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இதுதான் வழி. அமைதியாக இருக்கிறது தான் வழி, வேறு வழி இல்லை. அதில் கோவப்படுறதுனாலையோ, டென்ஷன் ஆகிறதுனாலையோ, வருத்தப்படுறதுனாலையோ எதுவும் மாறப்போகிறதில்ல அப்படின்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிட்டீங்கனாலே உங்களால் ஜெயிச்சிட முடியும். கோபிநாத் அப்படி தான் இந்த புஸ்தகத்தை வாங்காதீங்கிற மாதிரி ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அந்த புஸ்தகத்தை வந்து வாங்கி படிச்சிங்க அப்படின்னா அதில் வந்து போட்டிருப்பாரு, நீங்கள் வந்து மேனேஜர் டென்ஷன் ஆகிறதுனாலையோ, வருத்தப்படுறதுனாலையோ, கோவப்படுறதுனாலையோ உங்களுக்கு ஏதாவது இன்க்ரிமெண்ட்டோ இல்லை பதவி உயர்வோ கிடைக்க போகிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணலாம், இல்லைன்னா தேவையில்லை, அந்த மாதிரி பண்ணுறது வந்து வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். நீங்கள் வருத்தப்படுறதுனாலையோ காயப்படுறதுனாலையோ எந்த விதமான விஷயத்தையும் வந்து நம்ம வந்து சாதிக்க போகிறது கிடையாது. அதே நேரத்தில் அமைதியான நேரத்தில் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அமைதியான நேரத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து பலம் வந்து ஜாஸ்தி. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போதைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய இறைத்தன்மையை தூண்டுறதுக்கு பாருங்கள். தனுசு ராசிக்காரராக இருக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான திறமைசாலிங்க. எதையுமே சுயநோக்கம் முன்னோக்கத்தோடு செய்யக்கூடியவங்க அவங்க, சரிங்களா? வில்லிலிருந்து அம்பு புறப்பட்டா எப்படி இலக்கை போய் அடிச்சுமோ அந்த மாதிரி வந்து அடிக்கிற வரைக்கும் விடாமல் துரத்தக்கூடிய ஒரு ஆள் யார்? தனுசு ராசி. அதனால தான் அந்த வில்லு அம்பு படத்தையே வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து எய்ம் பண்ணுற வரைக்கும் அந்த வில்லம்பு அப்படியே தான் இருக்கும். ஆனால் எய்ம் பண்ணி கிளம்பிடுச்சுன்னா இலக்கை போய் அடிச்சாகணும். குறுக்கு ஏதாவது வந்ததுன்னா மட்டும்தான் அது அங்கே பட்டு உடையும். அப்படி குறுக்க வராத வரைக்கும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி மனிதர் தான் நீங்கள். அதனால் உங்களால் எல்லாமே சாதிக்க முடியும். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. இப்போ இருக்கிற காலகட்டம் மாறிடும். இப்போ இருக்கிற மாதிரியே வாழ்க்கை நாளைக்கு உங்களுக்கு இருக்காது. வெற்றி அடைய வாழ்த்துகிறேன். வணங்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பு நண்பன் R. Jaiganesh. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அன்பு நண்பன் R. Jaiganesh.